என் கையில் இருக்கா, என் எதிர்காலம், என் குடும்பத்தின் எதிர்காலம், என் மகனுடைய விடுதலை எல்லாம் என் கையில் இருக்கா? அப்போ உடனே விசுவாசிக்கிறேன், உடனே விசுவாசிக்கிறேன் ஆண்டவரேன்றான். அடுத்தது நடக்கிறது என்னது? அற்புதம். அவ்வளோதான். அதுக்காக தான் காத்துட்டு இருந்தார் இயேசு. இதில் என்னன்னா, அவன்கிட்ட ஃபுல்லாகவும் விசுவாசம் இல்லை. விசுவாசம் கொஞ்சம் இருக்கு, ஆனால் அவிசுவாசம் நிறையவே இருக்கு. ஆனால் அவன் என்ன பண்றான்? அதெல்லாம் ஃபைட் பண்றான். என் கையில் இருக்குன்னா அப்போ எப்படியாவது அடைஞ்சிருவேன் நான் அப்படின்றான். இன்னைக்கு வந்து விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்னா சிலர் என்ன சொல்லுவாங்க, அது எப்படிங்க அது, அதை முதல்ல விளக்கம் கொடுங்க அப்படின்னு இல்லையா? அந்த மனுஷனுக்கு எந்த விளக்கமும் தேவையில்லை. தகப்பனுக்கு ஏதாவது விளக்கம் கொடுக்கப்பட்டதா? No explanation. புரிஞ்சுக்கிட்டான், கப்புன்னு புரிஞ்சுக்கிட்டான். ஏன் புரிஞ்சுக்கிட்டான்னா அவ்வளோ சீக்கிரமா அவனுடைய கஷ்டம் அந்த மாதிரி. அவனுக்கு வந்து பெரிய விளக்கத்துக்கு வெயிட் பண்ணுறதுக்கெலாம் நேரம் கிடையாது. அவன் தன்னுடைய மகனுடைய வேதனையை பார்த்து பார்த்து அவன் வேதனைப்பட்டான் தகப்பன். இப்போ இவர் அதிகாரம் உள்ளவர், விஷயம் தெரிஞ்சவர் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் இதுக்கு விளக்கெல்லாம் தேவையில்லை, நான் ஏற்றுக்கிறேன் ஆண்டவரே, ஓகே எல்லாம் கூடும், நான் விசுவாசிக்கிறேன், அவ்வளோதான். ஏன் இதை சொல்கிறேன்னா, அந்த மனுஷன் எந்த பெரிய விளக்கமும் இல்லாமல் இயேசு சொன்னதை ஏற்றுக்கொண்டு விசுவாசிச்சான். உடனே அற்புதத்தை பெற்றுக்கொண்டான். இது யாருக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்னா, நீங்கள் இன்னைக்கு ரொம்ப பெரிய தேவையில் இருக்கீங்கன்னா நீங்கள் ஈஸியாக விசுவாசிச்சிடலாம். பெரிய தேவையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய விளக்கெல்லாம் தேவையில்லைங்க. தேவையில் இருக்கிறவங்களுக்கு பேசுகிறேன் ஒரு நிமிஷம். பெரிய விளக்கம் தேவையில்லை உங்களுக்கு. இயேசு சொல்கிறத நம்புறீங்களா? அவ்வளோதான். உங்களுக்கு புரியலன்னா கூட பரவாயில்ல, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்னு நம்புனீங்கன்னா இப்போவே நீங்கள் இருக்கிற இடத்துலயே நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என்னுடைய அவிசுவாச நீங்கும்படி உதவி செய்யும். அவன மாதிரியே பேசுங்க. ஒருவேளை உங்களுக்கு அவிசுவாசமும் கலந்து இருந்தா கூட பரவாயில்ல. இது என்ன காண்பிக்குதுன்னா, அற்புதமான ஒரு சம் நல்ல வேளை இப்படிப்பட்ட ஒரு காரியம் வேதத்தில் பதிவிடப்பட்டு இருக்கு. எனக்கு இதனால பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இது இல்லைன்னா எப்படி நாம நினைச்சுப்போம், ஒருவேளை மற்ற இடத்துலையும் இது இருக்கு, ஆனால் சொல்றேன், இந்த மாதிரி காரியங்கள் இல்லைன்னா வேதத்தில் நாம என்ன நினைச்சுப்போம், ஓ விசுவாசம் பர்ஃபெக்டாக இருந்தால் தான் அவர் பதில் அளிப்பார், விசுவாசத்தில் எந்த பிழையும் இல்லைன்னா தான் பதில் அளிப்பார், விசுவாசத்தோட கொஞ்சம் சந்தேகம் கலந்து இருந்தால் கூட அவ்வளோதான், நான் காலி, எனக்கு எந்த பதிலும் கிடைக்காது, எனக்கு எதையும் செய்ய மாட்டார்னு நாம் நினச்சிப்போம். ஆனால் அது தப்பாயிடும். ஏன்னா இந்த மனுஷன்ட்ட விசுவாசம் இருக்கு, கூடவே அவிசுவாசம் கலந்துருக்கு. அதை அவன் உணர்ந்துடுறான். அவன் சொல்கிறான், ஹெல்ப் பண்ண ஆண்டவரே, நான் முடிஞ்ச அளவுக்கு விசுவாசிக்கிறேன், அவ்வளோதான். சொல்லப்போனால் கொஞ்சமாவது விசுவாசிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் கூட அவிசுவாசமும் கொஞ்சம் கலந்துருக்குன்னு.